புரட்டாசி மாத ராசிபலன். மிதுனத்திற்கு மகிழ்ச்சி, சிம்மத்திற்கு பண வரவு. உங்கள் ராசிக்கு என்ன பலன்? நவகிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வரும் நிலையில் தற்போது சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு குடியேறுகிறார். சூரியனின் இந்த ராசி மாற்றம் ஆனது தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறப்பை குறிக்கிறது. பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படும் இந்த புரட்டாசி மாதத்தில் யாருக்கு என்ன பலன் கிடைக்கும், எந்த ராசிக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து சற்று விரிவாக நாம் காணலாம். ஆங்கில நாள்காட்டியின்படி செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சூரியன் தனது ராசியை மாற்றுகிறார். அதாவது பூமி ராசியான கன்னி ராசியில் குடியேறி ஆற்றல் நிலையை மேம்படுத்துகிறார். சூரியனின் இந்த ராசி மாற்றம் ஆனது தனி நபரின் ஜாதகத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உண்டாக்குகிறது. தனி நபர் ஆற்றல் நிலையை மேம்படுத்துவதோடு அவர்களின் சுய ஒழுக்கம், தன்னம்பிக்கை, மனோதைரியத்தையும் அதிகரிக்கிறது. அந்த வகையில் இந்த கிரக நிலை மாற்றம் யாருக்கு என்ன பலன் அளிக்கிறது என சற்று விரிவாக காணலாம். மேஷம். கன்னி ராசியில் குடியேறும் சூரியன் மேஷ ராசியினரின் ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். இந்த ராசி மாற்றம் ஆனது ஆரோக்கிய நிலையை குறிக்கும் ஒரு மாற்றம் ஆகும். அந்த வகையில் மேஷ ராசியினரின் ஆரோக்கியம், அவர்களின் குடும்ப உறவுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு காலமாக இதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதேபோன்று பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு காணும் ஒரு சிறப்பு மாதமாகவும் இதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபம். ரிஷப ராசியினரின் ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு கிரக நிலை மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. கல்வி மற்றும் தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் கொண்டு வரும் ஒரு மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆய்வு படிப்பு மாணவர்கள் தங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த மாற்றத்தை காணும் ஒரு மாதமாக இது இருக்கும். கல்விக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் காணப்படுகிறது. மருத்துவம், பொறியியல் சார்ந்த படிப்பு படிக்க விரும்பும் மாணவர்களின் ஆசைகள் இந்த மாதம் நிறைவேறும். மிதுனம். கன்னி ராசியில் குடியேறும் சூரியன் மிதுன ராசியினரின் ஜாதகத்தில் நான்காவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, தம்பதியரிடையே புரிதலை கொண்டு வரும் ஒரு மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. வரும் புரட்டாசி மாதம் உறவுகளுக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். அதே நேரம் பணியிடத்திலும் எதிர்பார்த்த மாற்றத்தை காணலாம். உயர் பதவிகள், அதிகாரம் மிக்க பதவிகளை அடையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பணியிடத்தில் உங்கள் தனித்திறமைகள் கௌரவிக்கப்படும்.
கடகம். கடக ராசியினருக்கு ஜாதகத்தில் மூன்றாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது இந்த சூரியன் பெயர்ச்சி. இது படைப்பாற்றல், பேச்சாற்றல், சகோதர உறவை மேம்படுத்தும் ஒரு கட்டமாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் ஆதிக்கம் உங்கள் பேச்சாற்றலை மேம்படுத்தும். உங்கள் பேச்சுத்திறனால் உங்கள் நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஒப்பந்தங்கள் மற்றும் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வணிகம் சார்ந்த துறையில் இருக்கும் நபர்களுக்கு இது சிறப்பான ஒரு காலமாகவே பார்க்கப்படுகிறது. சிம்மம். சிம்ம ராசியின் அதிபதியான சூரியனின் இந்த கிரக நிலை மாற்றம் சிம்ம ராசியினரின் ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. சொத்து, செல்வாக்கு, பெயர், புகழை குறிக்கும் இந்த கட்டத்தில் உண்டாகும் மாற்றம் சிம்ம ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வருகிறது. தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். வருமானம் அதிகரிக்கும். இருப்பினும் அதே நேரம் வருமானத்திற்கு ஈடாக செலவுகளும் அதிகரிக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். கன்னி. கன்னி ராசியில் குடியேறும் சூரியன் கன்னி ராசியினரின் ஜாதகத்தில் முதல் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். அந்த வகையில் சூரியன் உங்கள் தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் மன உறுதியை பலப்படுத்துகிறார். குறித்த இந்த காலத்தில் சவால்கள் நிறைந்த பணிகளை தேர்வு செய்து செய்து முடித்து அதில் வெற்றியை காண்பீர்கள். அதே நேரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை சந்திப்பீர்கள். உங்கள் காதல் துணை மற்றும் வாழ்க்கை துணையுடன் ஈகோ சண்டைகள் வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. துலாம். துலாம் ராசியினரின் ஜாதகத்தில் பன்னிரண்டாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த சூரியன் பெயர்ச்சியானது அவர்களின் செலவுகளை அதிகரிக்கும், நிதி நிலையை கடுமையாக பாதிக்கும். குறிப்பாக ஆடம்பர விஷயங்களுக்கு பணத்தை அதிகம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வெளிநாடு பயணங்கள், சுற்றுலா, ஆடம்பர வாகனம், வீடு போன்றவற்றை வாங்கும் ஆசை உங்கள் சேமிப்பை குறைக்கும். வங்கி கடன் எதிர்பார்த்திருக்க வேண்டிய சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. விருச்சிகம். விருச்சிக ராசியினரின் ஜாதகத்தில் பதினோராவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த சூரியன் பெயர்ச்சி அவர்களின் படைப்பாற்றலை மேம்படுத்துகிறது. தொழில் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வருகிறது. பணியிடத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்கள் இருப்பு அவசியமாகும். மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் முடிக்காதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். நிதி நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். தனுசு.
தனுசு ராசியினரின் ஜாதகத்தில் பத்தாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த சூரியன் பெயர்ச்சி பணியிடத்தில் காணப்படும் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறது. மேலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளையும் உண்டாக்கி தருகிறது. சூரியனின் ஆதிக்கம் உங்கள் தலைமை பண்பை மேம்படுத்தும், பொறுப்புகளை அதிகரிக்கும், குழுப்பணியில் சிறப்பான முடிவுகளை கொண்டு வரும். கூட்டாண்மையில் தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் ஒரு காலமாக இது அமையும். மகரம். மாற்றங்களை விரும்பும் மகர ராசியினருக்கு பல்வேறு துறையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குல தெய்வ கோவிலுக்கு குடும்ப உறவுகளுடன் சென்று வருவீர்கள். சூரியனின் ஆளுமை உங்கள் பேச்சாற்றலை மேம்படுத்தும், நிதி நிலையை சிறப்பாக மாற்றும். உறவில் நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் உள் உணர்வுக்கு மதிப்பு அளித்து செயல்பட வாழ்க்கை உங்கள் எண்ணம் போல் மகிழ்ச்சியாக மாறும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. கும்பம். கன்னி ராசியில் குடியேறும் சூரியன் கும்ப ராசியினரின் ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் ஏற்றத்தை கொண்டு வரும் ஒரு மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்கள் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். திருமணம் முடிக்காத நபர்களுக்கு விரைவில் திருமணம் முடியும். பெற்றோர் ஆதரவுடன் புதிய தொழில் போன்ற புதிய தொடக்கங்களும் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கும் நபர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மீனம். மீன ராசியினரின் மன வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மை தொழில் சார்ந்த விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு கிரக நிலை மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. மன வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள், ஈகோ சண்டைகளுக்கு முடிவு கிடைக்கும். கூட்டாண்மை தொழில் வழியே எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். இதேபோன்று அலுவலகத்தில் குழுப்பணி மேற்கொண்டு வரும் நபர்களுக்கும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் மன வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வரும் மாதமாக இதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.